வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆரம்பமாக இருக்கிறது IPL போட்டிகள். IPL போட்டிகளுக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதி முதலாவது IPL போட்டி ஆரம்பமாகிறது. முதலாவது போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தாவை சந்திக்கிறது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. இந்த போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் எதிர்வரும் 22ஆம் தேதி இரவு 7:30க்கு இடம்பெற இருக்கிறது. கொல்கத்தா அணிக்கு புதிய தலைவராக அஜின்கியா ரஹானே நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் RCB அணிக்கும் புதிய தலைவர் தான் ரஜத் பட்டிதர் அந்த அணியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு புதிய அணித்தலைவர்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இந்த போட்டிகளுக்கு அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம் இந்த இரண்டு அணிகளும் எப்படியான போட்டிகளை வழங்கப் போகிறது என்று. RCB அணி எடுத்துக்கொண்டால் அந்த அணி மிக பெரும் பலமான அணியாகவே இருக்கிறது. Tim David, Josh Hazlewood, Virat Kohli, Bhuvneshwar Kumar, Liam Livingstone, Lungi Ngidi, Devdutt Padikkal, Krunal Pandya, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதிரடி வீரர்கள் அநேகமானவர்கள் அந்த அணியில் இருக்கிறார்கள். அதே நேரம் நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் Ajinkya Rahane, Venkatesh Iyer, Moeen Ali, Vaibhav Arora, de Kock, அதே நேரம் Harshit Rana, Mayank Markande, Sunil Narine, Anrich Nortje, Manish Pandey, Rovman Powell என்று அந்த அணியினுடைய விவரமும் நீண்டு செல்கிறது. இந்த போட்டியினுடைய முடிவுகள் முழுமையாக உங்களுக்காக Sooriyan வாயிலாக வந்து சேரும். எதிர்வரும் 23ஆம் தேதி இரண்டு போட்டிகள் இடம்பெறப் போகிறது. இந்த இரண்டு போட்டிகளுமே ரசிகர்களுக்கு விருந்தாக வரப்போகின்ற போட்டிகளாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். காரணம், மும்பைக்கும் சென்னைக்கும் இடையிலான போட்டியாக ஒரு போட்டியும், ஹைதராபாத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் இடையிலான ஒரு போட்டியாகவும் இடம்பெறப் போகிறது. எதிர்வரும் 23ஆம் தேதிக்கான முதல் போட்டி மாலை 3:30க்கு ஆரம்பமாகிறது. இந்த போட்டியிலே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை ராஜஸ்தான் ராயல்ஸ் சந்திக்கிறது. பேட் கமின்ஸை எதிர்கொள்கிறார் சஞ்சு சாம்சன். அதனைத் தொடர்ந்து இரவு 7:30க்கு ஆரம்பிக்கும் போட்டியில் சென்னை மும்பை அணிகள் மோதப் போகின்றன. இந்த இரண்டு அணிகளும் தான் IPL போட்டிகளில் அதிக கிண்ணங்களை வென்ற அணிகள் என்ற காரணத்தினால் எப்போதுமே சென்னை மும்பை அணிகள் விளையாடுகின்ற போட்டி ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெறும். இந்த சென்னைக்கும் மும்பைக்கும் இடையிலான போட்டியிலே மும்பை அணியிலே ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அந்த மாற்றம் என்னவென்று சொன்னால், கடந்த பருவ காலத்தில் மும்பை அணியின் தலைவராக செயற்பட்டவர் ஹார்திக் பாண்டியா. அவருடைய அணித்தலைமையின் கீழ் விளையாடிய மும்பை அந்த அளவுக்கு பேசும் அளவுக்கான வெற்றிகளை பெறவில்லை. அவருடைய அணித்தலைமை தொடர்பாகவும் அதிகமாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் IPL விதிமுறைகளுக்கு அமைவாக ஒரு அணி பந்து வீச அதிக நேரம் எடுத்துக்கொண்டால் அந்த அணியினுடைய தலைவருக்கு போட்டி தடை விதிக்கப்படும் என்பது விதி. அதன் அடிப்படையில் மும்பை அணிக்கு ஹார்திக் பாண்டியா தலைவராக செயற்பட்ட காலப்பகுதியில் பந்து வீசுவதற்கு 2 போட்டிகளில் அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியிலும் அதிக நேரம் எடுத்துக்கொண்டார் என்ற அடிப்படையில் அப்படி 3 போட்டிகளுக்கும் அதிகமான போட்டிகளில் அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டால் அணியினுடைய தலைவருக்கு 2 போட்டிகளில் விளையாட தடை விதிக்கப்படும் என்பது நியதி விதி. அதன்படிதான் சென்னைக்கு எதிரான போட்டியிலே பாண்டியா அணித்தலைவராக செயற்பட மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு பதிலாக சூரியகுமார் யாதவ் மும்பை அணியை வழிநடத்தப் போகிறார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. சூரியகுமார் யாதவ் இப்போது இந்திய 20க்கு 20 அணியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அணித்தலைவராக, துடுப்பாட்ட வீரராக, களத்தடுப்பாளராக சிறப்பாக தனது பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கும் நிலையில்தான் இப்போது அவருக்கு மும்பை அணியை வழிநடத்தும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஹார்திக் பாண்டியா ஏனைய போட்டிகளில் வந்து தலைவராக இணைந்து கொள்வார் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மும்பை அணியினுடைய தலைமையை எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்தில் ரோஹித் சர்மா இருந்தார், அவருக்கு பிறகு ஹார்திக் பாண்டியா வந்தார், இப்போது சூரியகுமார் யாதவ் வந்திருக்கிறார். சூரியகுமார் யாதவ் நிரந்தர அணித்தலைவராக மும்பை அணிக்கு மாற வாய்ப்புகள் இருப்பதாகவும் கிரிக்கெட் வட்டாரங்களில் அதிகமாக பேசப்படுகிறது. பார்க்கலாம் மும்பை அணி எதிர்காலத்தில் எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்று. சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவது 20க்கு 20 போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி முற்பகல் 11:45 அளவில் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. காரணம், முதல் இரண்டு போட்டிகளிலும் பாகிஸ்தான் படுதோல்வியை சந்தித்திருக்கும் நிலையில் மூன்றாவது போட்டியிலே வெற்றி பெற்று 2-1 என்ற அடிப்படையில் தொடரை இப்போதைக்கு தங்கள் பக்கம் நிலைநிறுத்திக் கொள்ளப் போகிறதா அல்லது மூன்றாவது போட்டியிலும் தோல்வி அடைந்து தொடரை இழக்கப் போகிறதா என்ற முக்கியமான கேள்விகள் இந்த போட்டியில் இருக்கிறது. 5 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரில் 2-0 என்ற அடிப்படையில் நியூசிலாந்து முன்னிலை வகிக்கும் நிலையில்தான் தீர்மானமிக்க மூன்றாவது போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. நாளைய போட்டியிலே நியூசிலாந்து வெற்றி பெற்றால் தொடர் அவர்கள் வசமாகிவிடும் என்பதையும் கவனிக்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.